சென்னை மற்றும் காட்பாடியில் துப்பறியும் நிபுணர்களான குலோத்துங்க சோழன் குழுவினர் போலி பிரியாணி அரிசியை கண்டுபிடித்து பறிமுதல் செய்தனர். சென்னை ஈக்காட்டு தாங்கல் பகுதியில் 1890ம் ஆண்டு முதல் 45 ஆண்டுகளாக காவல்துறை அதிகாரியான குலோத்துங்க சோழன் தலைமையில் இந்தியா முழுவதும் இயங்கி வருகின்றது. இதில் தனியார் துப்பறியும் ஏஜென்சி மற்றும் கொல்கத்தாவை சேர்ந்த ஆல் இந்தியா டிடெக்டிவ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனர் ராஜேஷ் பார்தி ஆகியோர் இந்த துப்பறியும் பணியை மேற்கொண்டனர். சென்னை கொத்தவால் சாவடி மற்றும் வேலூர் மாவட்டம் காட்பாடி ஆகிய பகுதிகளில் மல்லிக் தீனார் என்கிற போலியான பிரியாணி அரிசி சந்தையில் விற்பனையில் உள்ளதாக தகவல் கிடைத்தது. தகவல் அறிந்து அங்கு சென்று விசாரணை மேற்கொண்டு போலி என்று நிரூபித்து காவல்துறையில் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் 100 கிலோவிற்கு மேல் பிரியாணி அரிசி பறிமுதல் செய்து கடைகளுக்கு சீல் வைத்தனர். இது குறித்து சென்னை தலைமை அலுவலகத்தில் குலோத்துங்க சோழன் மற்றும் ராஜேஷ் பார்தி ஆகியோர் கூட்டாக தெரிவித்திருப்பதாவது, 25 கிலோ கொண்ட அரிசி மூட்டையை அசல் என்றும் 30 கிலோ கொண்ட மூட்டை போலி என்றும் கூறினர். அது மட்டுமின்றி மாலிக் தீனார் என்பதுதான் அசல் பிரியாணி அரிசி, மாலிக் தேனார் என்பது போலி என்றும் கூறினர். அதாவது ஆங்கிலத்தில் MALIKDENAR என்று குறிப்பிட்டிருந்தால் அது அசல் பிரியாணி அரிசி. மாறாக MALLIKDENAR என்று குறிப்பிட்டிருந்தால் அது போலி பிரியாணி அரிசி. ஆகவே பொதுமக்கள் MALLIKDENAR என்று பிரியாணி அரிசி குறிப்பிட்டிருந்தால் உடனடியாக எங்களுக்கு தகவல் கொடுங்கள் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.
வணக்கம். தமிழ்நாடு என்பதால் நான் முதலில் தமிழில் ஆரம்பிக்கிறேன். என் அருகில் அமர்ந்திருப்பவர் கல்கத்தாவைச் சேர்ந்த ஒரு பிரபல டிடெக்டிவ் துப்பறியும் நிபுணர். நான் சென்னையைச் சேர்ந்த நிபுணர். என் பெயர் குலோத்துங்க சோழன். டிடெக்டிவ் இன்டர்நேஷனல் என்பது எனது நிறுவனத்தின் பெயர். இப்பொழுது அவருக்கு தமிழ் லாங்குவேஜ் தெரியாததனால் நான் ஆங்கிலத்திலும் உரையாட விரும்புகிறேன். ஆகவே I request my friend Mister Bharti Rajesh, kindly introduce yourself press with the press people. They will are going to write wonderful way of operation about our detection of work. Please yourself introduce.
Yeah, good morning, everyone. Actually, myself, Rajesh Bharti, MD of Always Detective Services Private Limited.
And actually we came from Calcutta on behalf of our client Malik Dinar Rice brand. They are selling in large quantity in South India. South India. Last 1 year, we have get information from the company.
Detectives are gathering all informations. Then after we are convincing only, we that with the FIR copy or not, we want to know, we will file the case to the police. They will put FIR and arrest the concerned dealers. This is what already happened in LG Perungayam also. A lot of weeks and months together we feel work in the field. That way, some help we wanted, we did something else also. That way, it has been successfully operated. That is why we all invited him. That is why we are exchanging our views also. Whatever your doubts, everything we can question, we ask. Best of information he can also tell. Best things also I am telling. But since he doesn't know Tamil, I am checking.
Not Tamil.
How I find that this is a duplicate. That is, come, come, come. He will show me.
Basically, this is duplicate packet.
Duplicate.
Is duplicate. Duplicate means, just see, this is 30 kg.
No, no, no.
30 kg means duplicate. And 26 kg also, they are also duplicate. Because company not packing a 30 kg bag and 26 kg bags. Company packing only 25 kg bag.
Sorry, இல்லை, sir 26 kilo வந்து ஜிஎஸ்டிக்காக 26 kilo அரிசி தான் கவர்மெண்ட்லேயே வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து 26 கிலோவே வந்து ஃபேக்குன்னு சொல்கிறீங்க. அது எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? புரியல எனக்கு.
How do you say that 26 kg is wrong?
கேளுங்க சார் அது.
26 kg because company cannot make a 26 kg bag. 20 बनाता नहीं है.
Company prepare பண்ணுறது 25 தான். 26 பண்ணால் தான் அது டூப்ளிகேட்.
நீங்கள் கேட்ட கேள்வி சார், 26 கிலோ.
ஆமாம்,
Spelling, that is called Malik Dinar, na? M-A-L-L-I-K. But our original is M-A-L-I-K.
LIK, okay.
Okay, it's trademark infringement also.
வார்த்தைகள் Difference.
Right. This is duplicate. And original, this is original bag. This is original bag. This is original bag.
இந்த ஒரிஜினலில் கரெக்டாக எல்லாமே இது எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒரிஜினல் பேக்கில் எல்லாம் spelling, weightage of the bag.
This is original bag. In the spelling, just see M-A-L-I-K, Malik Dinar.
Malik.
But they are written M-A-L-L-I-K. So trademark copy also.
MALIK and this is dinar, DENAR. This is original.
Okay.
Earlier we have packed this type of pack, jute pack, but now due to counterfeit we can change the packing so that counterfeit cannot be make this. This is costly product.
Okay, yes.
Right.
ரொம்ப காசு. எவ்வளவோ கோர்ட்லேருந்து டைரக்ஷன்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். கோர்ட்டில் இது மாதிரி இது இது நடக்குது, இப்படி நடக்குதுன்னு சொன்னோன்னா அவங்களும் பார்த்து கண்டுபிடிக்கலாம், செய்யலான்றது உறுதிப்படுத்துகிறாங்க. கோர்ட்டும் உறுதிப்படுத்துது, நாங்களும் கையில் வச்சுருக்கோம் டாக்குமெண்ட். அதை அப்படியே போலீஸ் கேட்கும்போது அவங்களுக்கு வேறு ஈஸியாக போய் அப்ரோச் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணுறது ஈஸியாக வந்துடுறாங்க. அதனால தான் ஈஸியாக போகுது. இவர் கல்கட்டாலேருந்து இதுக்காண்டி மெனக்கட்டு இங்கே வரணுன்றா வந்துட்டார். அதனால் ரெண்டு பேரும் ஜாயிண்ட்டாகவே ஒர்க் பண்ணுவோம். எங்களுக்கு இப்போ எங்களுக்கு கல்கட்டா, பாம்பே, டெல்லிலாம் பண்ணணும்னா இவர் எங்களுக்கு பண்ணுவார். நாங்கள் இவருக்கு தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இதெல்லாம் நாங்கள் பண்ணுவோம். அந்த வகையில் தான் இப்போ இதை பண்ணி கம்ப்ளீட்டாக ஒழிச்சு கட்டணும் டூப்ளிகேட்ஸை, ராங்கானதுன்றது எங்கள் எய்ம்.
இந்த வழக்கு சம்பந்தமாக நீதிமன்றத்தில் அவங்கள எப்படி பிணை எப்படி விட்டுருக்காங்களா, எப்படி சார் அது?
நீதிமன்றத்தில் நாங்கள் எல்லாம் கொண்டு இதெல்லாம் கொடுத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணுறப்ப இதெல்லாம் ரைட்டு தான், கண்டக்ட் பண்ணலான்ற அளவுக்கு அவங்க ஒரு அந்த where is court papers and all some bunch you shown no?
No, we have all legal papers we have actually.
Where is that?
We already submitted to the concerned authority, government authority, like SP and inspector.
Document எல்லாமே அவங்களுக்கு காமிச்சாச்சு. Wait wait. அவங்களுக்கெல்லாம் அந்த கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டு கோர்ட்டு இந்த டைரக்ட் காட்டினதால தான் போலீஸுக்கு நல்ல நம்பிக்கை வந்துச்சு எங்கள் மேலே. நம்பிக்கையை ஜஸ்ட் லைக் that நாங்கள் சம்பாதிக்கல. நாங்கள் நல்லா பிளான் பண்ணி இவர் நல்ல மிகப்பெரிய டிடெக்டிவ், அந்த பக்கம் ஏமாத்துகிற டிடெக்டிவ் கிடையாது. அதனால் போலீஸை நம்புது, மக்கள் நம்புறாங்க. மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கு தான் இப்போ நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் எல்லாமே.
சரி, இதுக்கு மேலே மக்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு என்ன அவேர்னஸ் கொடுக்குறீங்க இதன் மூலியமா?
சார், உங்களுக்கு ஒன்னொன்றுக்கும் சில சிம்பல் சிலது கொடுக்குறோம். அதை பிரகாரம் நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லதுன்றது தான் எங்கள் அட்வைஸ். இப்போ நாங்கள் சொல்கிறோம், 25 கிலோ இருந்துச்சுன்னா வாங்குங்க, அதுக்கு மேற்கொண்டு 27 30லாம் இருந்துச்சுன்னா வாங்காதீங்கன்ற அளவுக்கு சொல்கிறது காரணமே எங்களோட பேக் உற்பத்தி என்னன்றதை நாங்கள் சொல்லிட்டு பிற்பாடு அதை தான் நீங்கள் வாங்கணும். பேர் சொல்லி கேட்டிங்கன்னா அவன் எதை வேணாலும் கொடுப்பாங்க. அது மாதிரி கொடுத்து மக்கள் ஏமாறக்கூடாதுன்றதுனால தான் இது ரொம்ப சின்சியராக பண்ணுறோம். இதே மாதிரி தான் எல்ஜி பெருங்காயம் கூட நாங்கள் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி கொடுத்தப்ப தான் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணது யாருன்னா தினகரன் ஐஜி. அது ஃபோட்டோவோடு இருக்கார் பாருங்க அவர். இவர் சங்கர் ஜிவால் கூட ஒரே நாளில் 45 டீலர்ஸ் அரெஸ்ட் பண்ணார். கிட்டத்தட்ட பல டன் சொல்லு விஷ்ணு, பல டன்னு Capture பண்ணோம்ல.
Yes sir. Yes sir.
அதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சு இதுக்கு சம்மந்தம் இல்லை இன்னைக்கு. பட் இருந்தாலும் ஒரு டூப்ளிகேட் நிறைய இருக்குது.
Is having, இவர் வந்து ஒன்லி டூப்ளிகேட் ப்ராடக்ட் மட்டும் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இவருக்கு மினிமம் ஒரு 65 companies
65 plus.
Plus duplicates. அதெல்லாம் when it is in south, தமிழ்நாட்டில் இருந்துச்சுன்னா எல்லாம் என்கிட்ட கொடுப்பாங்க. ரிமைனிங் திங் அங்கே கல்கட்டாங்களாம் அவர் he himself will do. அது மாதிரி இப்போ டூப்ளிகேட்டை ஒழிச்சு கட்டுறதுன்றது தான் எங்களோட மெயின் எய்ம். நீங்கள் போட்ட சட்டை டூப்ளிகேட் நான் சொல்லுவேன், வச்சுருக்க பேனா டூப்ளிகேட். ஆனால் உங்களுக்கு தெரியாது. கடையில் போய் பேனா கேட்பீங்க, 50 ரூபா பேனான்னா என்னங்க அவன் 30 ரூபா விற்கிறானே, அப்போ 30 ரூபா கொடுத்துருவான் டூப்ளிகேட். அதனால் டூப்ளிகேட் வளரக்கூடாது. டூப்ளிகேட் தான் நிறைய வளர்ந்துடுறாங்க, அவங்க வளரக்கூடாதுன்றது தான் எங்கள் எண்ணம். அதனால் இந்த முறை இன்னைக்கு ப்ரெஸ் இவர் இப்போ இன்றைக்கி ஈவினிங் ஃப்ளைட் இருக்குது, கிளம்புறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாரையுமே ரொம்ப ப்ரெஷரைஸ் பண்ணி வெயிட் பண்ண வச்சுட்டேன்றதுக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டாலும் சந்தோஷப்படுறேன். இனி
Okay, thank you.
Thank you, thank you.
Thank you.
Rajesh Bharti from Calcutta.